ஆமைக்கறி முதல் மான்கறி வரை அப்படின்னு வச்சுக்கலாமா?
ஆமைக்கறி முதல் புலிக்குடல் கூட்டு வரை வைத்துக் கொள்ளலாம்.
அதுக்கு அடுத்ததாக ஏதாவது வேறு ஏதாவது முயற்சி இருக்குதா?
அது ஏதாவது முயற்சி எடுக்க வாய்ப்பு இருக்குது. RSS என்பது 90 வயதை கடந்து 100 வயதை தொடுகிற கிழவி. கிழவிக்கு குழந்தை பிறக்காது என்பதை அண்ணன் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் RSS குழந்தைகள் என்றால் நீங்கள் யார்? காலப்போக்கில் சொல்லுவார், யானை கறி வற்றலை குழம்பு வைத்து எனக்கு வறுத்தும் கொடுத்தார் தலைவரும்பார். அதுக்கப்புறம் கொஞ்சம் காலம் போச்சுன்னா புலிக்குடல் வறுவலை எங்கள் போராளி தலைவன் எனக்கு செய்து கொடுத்து நான் ருசித்து சாப்பிட்டுட்டேன் என்று அண்டப்புழுகுகளையும் ஆகாச புழுகுகளையும் தமிழ்நாட்டில் பரப்பி ஒரு தற்குறி கூட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிற தருதலைகள். அவன் ஒரு சாக்கடை புழு. சாக்கடை புழுவை நாம் தொட்டு பார்த்தால் நமக்குத்தான் நாறும். ஆகையால் அவனை பற்றி எல்லாம் நான் பேசுவது கிடையாது. கத்தி புலம்பி கதறி கடைசியாக எங்கள் மாபெரும் மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் விஜயை வசைபாடுகிற இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் போலிகள், நாங்கள் புலிகள். அந்த பொண்ணு சொன்னாங்க, மார்பு சுரப்பிகள் ஊறிய பாலை கறந்து தரையில் ஊற்றினேன், என் குழந்தை பசியால் வெளியில் துடித்து கொண்டிருப்பதை வந்து சொல்லுகிறார்கள் என்று கண்ணீர் மல்க பேசினார். அம்பேத்கர் மீது நடவடிக்கை என்ன எடுத்தார்கள் இந்த திருமா போன்ற பெரும் தலைவர்கள்? மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்று அண்ணாதானே சொன்னார். அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் அண்ணன் sengottaiyan ஆரை வாருங்கள், இது புது தோட்டம், பூத்து குலுங்குகிற தோட்டம், ஒரு பூந்தோட்டத்திற்குள் வரவழைத்திருக்கிறோம். என்னை ஒடுக்க வேண்டும் என்று நினைத்தார்கள், நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று இப்பொழுது நான் அவர்களை பார்த்து கேட்டேன்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் malaysia வில் தனது ஜனநாயகன் பட இசை வெளியீட்டு விழாவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் மலேசிய தமிழர்களோடு தனது உணர்வுகளை வெளிப்படுத்தி அங்கு ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வை அரங்கேற்றிருக்கிறார். அது குறித்தும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் நகர்வுகள் எப்படி அமையும் என்பது பற்றியும் நம்முடைய விரிவாக கலந்துரையாட இணைந்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தில் அண்மையில் இணைந்த mukil அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
சிறப்பாக இருக்கிறேன்.
ஆரம்ப காலகட்டத்தில் சீமான் அவர்களுக்கு, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு பல்வேறு தளங்களில் ஆதரவாக செயல்பட்டிருக்கேன். ஏன் அங்கிருந்து பிரிந்து தவெகவில் இணைந்தீர்கள்? என்ன காரணம்? அவருடைய ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து.
இயக்கத்தை தொடங்கிய காலத்திலிருந்து என் அண்ணன் சுபா முத்துக்குமாரோடு பணியாற்றியவன். ஒரு மாபெரும் புரட்சி நடத்திய தலைவனுக்கு பக்கத்தில் நின்ற நாம் தமிழ்நாட்டு அரசியல் தளத்திலும் ஒரு அரசியல் புரட்சியை மேற்கொள்ளவிருக்கும் யாரோ ஒருவரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது என்ற அடிப்படையில் தான் சீமானிடத்தில் நாம் சேர்ந்தோம். ஆனால் அவர் என்னை களத்தில் நின்ற போராளியாக கருதாமல் அடுப்பறைக்கு மட்டுமே சொந்தம் என்று அங்கலாய்த்து என்னை ஒரு சமையல்காரராகவே என்னை வைத்திருந்தார். ரெண்டாவது, செங்கொடியினுடைய மரணம். 7 தமிழர்களை விடுதலை செய்ய வேண்டும், குறிப்பாக பேரறிவாளன் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற பெருத்த கனவோடு எத்தனையோ எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் இனத்திற்காக தன்னை மடித்து கொள்வதே சிறந்தது என்று கருதிய பறையடித்து கொள்கை முழங்கி பார்போற்றும் தமிழச்சியாக வாழ்ந்த செங்கொடியினுடைய மரணம், தன்னைத்தானே தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்ட அந்த தங்கை, அந்த தங்கையினுடைய மரணத்திற்கு கூட என்னை வரவிடாமல் வீட்டிற்குள்ளேயே முடக்கி சமையல்காரனாக்கி மாமிச விருந்துகளை பரிமாறுகிற அளவிற்கு அவர்கள் தங்கை மரணத்தை முடித்து மாலை அணிவித்துட்டு வந்ததற்கு பிறகும் கூட தமிழர்களுடைய பண்பாடு மாமிசம் தின்பதில்லை. ஒரு வீட்டில் ஒரு சாவு வந்துருச்சுன்னு சொன்னால் 16 நாள் காரியம் முடிகிற வரை எதையும் தொட மாட்டார்கள்.
16 நாள் மட்டும் இல்லை, 30 நாள் வரைக்குமே இல்லை, 30 நாள் மட்டும்தான் வந்து செய்வாங்க அதை.
இருக்குது அந்த. ஆனால் இவர்கள் மாலை அணிவித்து விட்டு வந்த ஒரு மணி நேரத்திலேயே இவர்கள் மாட்டுக்கறி வறுவலும் ஆட்டுக்கறி குழம்பும் சாப்பிடுகிற அழுக்கான மனிதர்களோடு தான் நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்த நான் அந்த காலகட்டத்தில் நான் சுபா முத்துக்குமார் புதுக்கோட்டை வீதிகளில் படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு நான் என்னை அங்கிருந்து விடுவித்து கொண்டு வெளியேறினேன். ஆனால் இதற்கு முன்னோட்டமாக ஒரு நிகழ்வும் அங்கே நடந்தது. சந்தனக்காடு தொடர்களில் எனக்கு பழக்கமான, நான் அந்த தொடரிலே உதவி இயக்குநராக பணியாற்றுகிற போது அதனுடைய இயக்குனர் வா கௌதமன் என்கிற ஒரு நபர் என்னை பற்றி தவறுதலாக சீமானிடத்திலே ஒரு பதிவை இட்டார். அந்த பதிவு என்னவென்றால், நான் அவரோடு பயணிக்கிற காலகட்டத்தில் இவனை வைத்து கொள்ளாதீர்கள், வைத்து கொண்டால் ஆபத்து என்று ஒரு பொய்யான தகவலை இந்த புழுகன் அந்த புழுகனிடம் சொன்னதால் இந்த புழுகன் பேச்சை அந்த புழுகன் கேட்டு நம்மளை வெளியேற்றுவதற்கு முனைந்தார்கள். அது செய்தி கிடைத்ததும் நான் வெளியேறிவிட்டேன்.
ஏன் உங்களை பற்றி அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் அவருக்கு ஏற்பட்டது?
அவருக்கு சந்தனக்காடு தொடர் அனைத்து விதங்களையும் வீரப்பனாருடைய நடவடிக்கைகள், வீரப்பனாருடைய களங்கள், வீரப்பனாருடைய செய்கைகள், வீரப்பனார் எந்த அளவிற்கு காடுகளில் பயணித்திருப்பார், எவ்வாறு பயணித்திருப்பார் என்பதையெல்லாம் நான் அருகிலே இருந்து அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து, அதோடு மட்டுமல்ல காடுகளுக்குள் சில இடங்களில் அவர் தங்கிய இடங்களுக்கே அழைத்து சென்று படப்பிடிப்பு நடத்திய விதங்கள் ஒரு அருவருப்பை அவர்களுக்கு கொடுத்திருக்கும் என்று நினைக்கிறேன். எப்போதுமே சினிமாவில் தன்னை விட கொஞ்சம் மாற்றி யோசித்தால் அவர்களை மடக்குவதும் முடக்குவதுமான வேலையைத்தான் செய்வார்கள். அந்த வகையில் என் அரசியல் வாழ்வை முடக்குவதற்குத்தான், திரைப்பட வாழ்வை முடக்குவதற்குத்தான் கௌதமன் போன்ற தற்குறிகள் எல்லாம் என்னை ஒடுக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, என்று இப்பொழுது நான் அவர்களை பார்த்து கேட்கிறேன்.
சீமான் அவர்களுடைய செயல்பாடும் விஜய் அவர்களுடைய செயல்பாடு ரெண்டுத்தையும் வந்து பார்க்குறீங்க, எப்படிப்பா அது புரிந்து கொள்கிறீங்க? எப்படி வந்து அவருக்கு இல்லாத ஒரு விடயம் இவருக்கு எப்படி இருக்குது? ஏன்னா கூட்டத்தை மையப்படுத்தி இல்லை, அவர் ஆழமாக வந்து பேசுவார், இவர் எப்படி இருக்கிறாரு?
அவர் ஆழமான பேச்சில் ஆமக்கறி திம்பார், அதுக்கப்புறம் மான் ஊறுகாய் தொட்டு நக்குவார். இனி காலப்போக்கில் சொல்லுவார், யானை கறி வற்றலை குழம்பு வைத்து எனக்கு வறுத்தும் கொடுத்தார் தலைவரும்பார். அதுக்கப்புறம் கொஞ்சம் காலம் போச்சுன்னா புலிக்குடல் வறுவலை எங்கள் போராளி தலைவன் எனக்கு செய்து கொடுத்து நான் ருசித்து சாப்பிட்ருக்கிறேன் என்று அண்டப்புழுகுகளையும் ஆகாச புழுகுகளையும் தமிழ்நாட்டில் பரப்பி ஒரு தற்குறி கூட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிற தருதலைகள். என்ன,
இல்லை உங்களை பற்றின தற்குறின்னு எல்லாருமே சொல்கிறதா அவர் சொல்கிறாரு. அவர் சீமான் சொல்கிறது நான் என்ன சொல்கிறது?
யார் தற்குறி? தன்புகழ் பாடிக்கொள்கிறவன் தற்குறியா, இல்லை நாங்கள் பொதுவெளியில் மக்களுக்காக போராடக்கூடியவர்கள் தற்குறியா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை ஈழத்தை காட்டி கொடுத்த குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட வேண்டியவர்கள் இயக்கத்தை காட்டி கொடுக்கிறார்கள். இப்பொழுது சொல்கிறாரு, மான் ஊறுகாயில் வந்து நிற்கிறார். அப்படி என்றால் என் இயக்கத்தினுடைய தளபதிகளும் தோழர்களும் பொடியன்களும் மானை அடித்து சாப்பிடுவதாக குற்றம் சாட்டுகிறாரா? இயக்கத்தில் அது தடை செய்யப்பட்டிருக்கிறது.
ஆமைக்கறி முதல் மான்கறி வரை அப்படின்னு வச்சுக்கலாமா?
ஆமைக்கறி முதல் புலிக்குடல் கூட்டு வரை வைத்துக் கொள்ளலாம்.
அதுக்கு அடுத்ததாக ஏதாவது வேறு ஏதாவது முயற்சி இருக்குதா?
அது ஏதாவது முயற்சி எடுக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஈ அடித்து பொறிச்சு திம்புன்னு சொல்லுவார் கடைசியாக. போராடி கொண்டிருக்கிற போர்க்களத்தில் மருந்து மாத்திரைகள் மட்டுமல்ல, அந்த போராளிகளை தங்க வைத்து இடம் கொடுத்து அழகு பார்த்த நான் பேசுவதற்கு தைரியம் இருக்கிறது, தெம்பு இருக்கிறது, அந்த களத்தில் நின்ற பெருமை எனக்கு இருக்கிறது. நீங்கள் யார்? 2009 உங்களுடைய வாழ்வை என்ன? எந்த போராளிகளுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? சரி, களம் முடிந்து விட்டது. இப்பொழுது நீங்கள் அமைத்திருக்கிற இந்த கட்சி, நீங்கள் இடைச்செருகர், தற்காலிக ஒருங்கிணைப்பாளர் நிரந்தரமாக்கி கொண்டீர்கள். எங்களுடைய மூத்த போராளி அண்ணன் சுபா முத்துக்குமார் வழிகாட்டலில் நீங்கள்லாம் அந்த கட்சிக்கு வந்தவங்க. ஒரு இடைத்தரகராக இருந்து வந்த நீங்கள் இன்றைக்கு எல்லோரையும் விரட்டி விட்டீர்கள். இப்போ அங்கே யார் இருக்கா? ஒருத்தரும் இல்லை. கத்தி புலம்பி கதறி கடைசியாக எங்கள் மாபெரும் மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் விஜயை வசைபாடுகிற இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் போலிகள், நாங்கள் புலிகள். எங்களை நம்பி லட்சோப லட்சம் தொண்டர்கள் களமாட காத்திருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய யுத்த களம் தொடங்க இருக்கிறது. ஒரு போர் நடைபெற இருக்கிறது.
ஆனால் அவர் வெளிப்படையாக தானே எல்லாமே வந்து வெளியிடுறாரு. திரள்நிதி வசூல் செய்தாலும் அதை வந்து வெளிப்படையாக தானே வந்து சொல்கிறாரு எல்லாத்தையுமே.
காவிரி நதிநீர் உரிமை மீட்பிற்காக தன்னைத்தானே தீயிட்டு தியாகம் செய்த விக்னேஷ் தெரியுமா உங்களுக்கு?
அவருடைய கல்லறையை கட்டுகிறோம் என்று பொய்யெல்லாம் சொல்லி மிகப்பெரிய அளவில் திரள் நிதி திரட்டி தின்று கொளுத்த கூட்டம். அவருடைய தாயார் கண் பார்வை சரியாக தெரியவில்லை என்பதற்காக அறுவை சிகிச்சைக்காக அகிலம் முழுவதும் நிரம்பியிருக்கிற தமிழர்களிடையே அவர் ஒரு வார்த்தை சொன்னார், கண் பார்வை தெரியாமல் மங்கி கிடக்கிறது என்று. ஆயிரக்கணக்கான தோழர்கள் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்பினார்கள். கடைசியாக அந்த அம்மா கையில் இருந்த காசை வச்சு கண்ணறுவை சிகிச்சைக்கு கண்ணாடி போட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்ணறுவை சிகிச்சைக்கு வந்த காசையே இவர்கள் திரள்நிதி என்கிற பேரில் தின்று கொடுத்தவர்கள். இவர்களெல்லாம் பேசுவதற்கு எந்த யோக்கியதையும் கிடையாது என்று நான் பகிரங்கமாக சொல்கிறேன்.
ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா எதற்காக malaysia வில் நடத்த வேண்டிய சூழல்? ஏன் இங்கே வந்து அதற்கான அந்த சூழல் இல்லையா? இல்லை மலேசிய தமிழர்களுக்கு ஒரு விதமான கலை நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி அங்கே சென்றிருந்த நிலையில் சரி இதன் மூலயமாக ஒரு விதமான சந்திப்பு நிகழ்வா, இல்லை அதன் மூலமாக பல்வேறு வந்து அரசியல் நகர்வுகளை இதன் மூலமாக பயன்படுத்த பார்க்குறாரா விஜய்? பல கேள்விகளை அதை மையப்படுத்தி வெறும் அது இசை வெளியிட்ட விழா என்று கடந்து செல்ல முடியாது இல்லையா? பல கேள்விகள் அதில் வந்து பல கிளைகளாக ஓடுகிறது அல்லவா?
1,32,000 உரிமைச்சீட்டுகள் இன்றைக்கு விற்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இடம் கொடுத்தா 84 கண்டிஷன் போடுவீங்க, இடம் கொடுக்க மாட்டீங்க. 1.5 லட்சம் பேர் கலந்து கொள்கிற கோலாலம்பூரில் குதூகலமாக ஒரு விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே என்ன போலீஸ் அராஜகம் செய்ய துடித்திருப்பார்கள். ஒன்று, ஏதாவது ஒன்று செய்து குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள். எப்படியாவது விஜயை வீழ்த்த வேண்டும் என்கிற எண்ணத்தோடு கங்கணம் கட்டி கொண்டு கூட்டு சேர்ந்து சதிகளை செய்வதற்காக பாரதிய ஜனதாவும் திமுகவும் துடிக்கிறது. இந்த இருவரும் சனாதனவாதிகள், இந்த இருவரும் RSSஇன் வார்ப்புகள். எங்களது தலைவரை முடித்து கட்ட வேண்டும் என்று முனைப்பாக செயல்படுகிறார்கள். தமிழ்நாட்டில் இது போன்ற ஜனநாயகன் படம் பாடல் வெளியீட்டு விழா என்றால் குறைந்தது 3 லட்சம் பேர் கூடும் அளவிற்கு இங்கே மைதானங்கள் இல்லை.
ஆனால் உங்களை தான் திருமாவளவன் வந்து RSSனுடைய குழந்தைகள் 2 பேர், ஒருவர் சீமான், இன்னொருவர் விஜய் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
கிழவிகள் கற்பம் தரிப்பதில்லை. RSS என்பது 90 வயதை கடந்து 100 வயதை தொடுகிற கிழவி. கிழவிக்கு குழந்தை பிறக்காது என்பதை அண்ணன் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் RSSனுடைய குழந்தைகள் என்றால் நீங்கள் யார்? ஹச்ராஜாவை சட்டமன்ற உறுப்பினராக இருங்க, என்னை பேச விடுங்க.
இல்லை அவருக்கு
சட்டமன்ற உறுப்பினராக ஹச்ராஜாவை உயர்ந்த பீடத்தில் வைத்த இயக்கம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம். கூட்டு அமைச்சரவையில் இருந்து கொள்ளையடித்த கழகம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம். நீங்கள் RSSனுடைய மூத்த பிள்ளையோடு கூட்டு சேர்ந்து கொண்டு முணங்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். ஒன்று சொல்கிறேன், மரியாதைக்குரிய என்னுடைய அண்ணன், இன்னும் சொல்லப்போனால் எங்களுக்கெல்லாம் அரசியல் வழிகாட்டி அண்ணன் திருமா, உங்களை நாங்கள் எந்த இடத்திலும் காழ்ப்புணர்ச்சியோடோ அல்லது அவமானகரமாகவோ அல்லது மறைமுகமாகவோ நாங்கள் பேசியதே கிடையாது. ஏன் நீங்கள் திமுக சட்டமன்ற உறுப்பினரை போல பேசத் தொடங்குகிறீர்கள்? ஒன்று, உங்களது சிதம்பரம் தொகுதியில் 86 இடங்களில் சாதிய வன்மங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. உங்களது சிதம்பரம் தொகுதியின் தலைநகரில் சிதம்பரம் நடராஜர் கோவிலை இன்றைக்கும் நந்தனார் நுழைவாயிலை திறக்க முடியாமல் அல்லோகலப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை திறப்பதற்கு நீங்கள் முயற்சி எடுங்கள். உங்கள் தகுதியை வைத்து உங்கள் பின்னால் நாங்கள் களமாட வருகிறோம். அது மட்டுமல்ல, அண்மையிலே அதே சிதம்பரம் தொகுதியை சேர்ந்த ஒரு பெண், திருமணமான பெண், குழந்தை பெற்று ஓராண்டுகள் கூட நிறைவேறாத சூழலில் சிதம்பரத்தில் பத்மினியை கற்பழித்த காம கொடூரங்கள் நிறைந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய காவல் நிலையத்தில் பணியாற்றுகிற அயோக்கியன் அம்பேத்கர் என்கிற ஒரு காவல் ஆய்வாளர் அந்த பெண் மீது பொய் வழக்கு போட்டு கணவன் திருடிவிட்டான் என்பதற்காக மனைவியை பிள்ளையிடமிருந்து பிரித்து கைது செய்து சிறைப்படுத்தி, அந்த பொண்ணு சொன்னாங்க, மார்பு சுரப்பிகள் ஊறிய பாலை கறந்து தரையில் ஊற்றினேன், என் குழந்தை பசியால் வெளியில் துடித்து கொண்டிருப்பதை வந்து சொல்லுகிறார்கள் என்று கண்ணீர் மல்க பேசினார். அம்பேத்கர் மீது நடவடிக்கை என்ன எடுத்தார்கள் இந்த அண்ணன் திருமா போன்ற பெரும் தலைவர்கள்? நீங்கள் தானே ஆளுங்கட்சியோடு கூட்டணியில் இருக்கிறீர்கள், ஏன் அதையெல்லாம் களை எடுக்கவில்லை என்று நான் கேள்வி வைக்கிறேன். நான் பார்த்தேன், சிதம்பரம் தொகுதியில் ஒரு ஊரில், அந்த பேர் மறந்துட்டேன், ஒரு கோவில், முருகன் கோயில், சுற்றி வர மரங்கள் நிறைந்த இடத்துல கட்டப்பட்டிருக்கிறது. ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்கள் கணவனும் மனைவியும் 2 செங்கற்கல்லை எடுத்து வந்தார்கள். எதற்கென்று கேட்டேன். சாமி கும்பிட என்று சொன்னார்கள். செங்கற்கல்லை 2 பக்கம் இப்படி வச்சுட்டு கீழே தீபத்தை ஏற்றி 1 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கோயிலுக்கு நேராக கும்பிடுகிற அவல நிலை உங்கள் தொகுதியில் தான் இருக்கிறது. ஆக உங்கள் தொகுதியை முதல்ல நீங்கள் வந்து சனாதனத்தை ஒழிப்போம் என்கிற போர்வையில் சனாதனத்தை ஒழித்து வாருங்கள், ஜாதியை ஒழித்து வாருங்கள், சிதம்பரம் நடராஜர் கோயிலை திறப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். உங்களோடு களமாடுவதற்கு இந்த சின்னஞ்சிறு பிள்ளை 2.5 வயது குழந்தை தமிழக வெற்றி கழகம் உங்களுக்கு துணை நிற்கும். ஆனால் அதை செய்வீர்களா? யாரை பார்த்து நீங்கள் RSS உடைய குழந்தைகள் என்று சொல்கிறீர்கள்? கிளவி பிள்ளை பெற்க முடியாது.
கடுமையாக எதிர்க்கிறாருங்க. அப்போ அவரை போய் எப்படி நீங்கள்
யாரை எதிர்க்கிறாரு? திமுக எதிர்க்கிறாரா?
பிஜேபியும் ஆர்எஸ்எஸ்ஸையும் கடுமையாக எதிர்க்கிறாருல திருமாவளவன்.
ஆமாம், RSS வளர்த்து விட்ட பிள்ளை தானே திமுக. அதனால தானே ஹச்ராஜா போன்ற RSSகாரர்களை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கியது.
இல்லை, திருமாவளவன் எப்படி செயல்படுறாரு நம்ம அதை தானே பார்க்கணும்.
அப்படியெல்லாம் பார்க்க முடியாது, அப்படி பார்க்க முடியாது.
ஏன் அப்படி பார்க்க முடியாதுங்கிறீங்க?
ஏங்க, சமத்துவபுரத்திலேயே சேரினா தனியாக ஒரு 10 வீடு ஒதுக்கு, இதர சாதியினர் 10 பேர் ஒதுக்கு. நான் கேட்குறேன்,
அவர் ஒவ்வொரு கொடுமையும் எதிர்த்து கூட்டணி இருந்தாலும் தொடர்ந்து பேசிக்கிட்டு தானே இருக்காரு, கண்டிச்சு தானே இருக்காரு.
என்ன பேசுகிறாரு? நடைமுறையில் சாத்தியமாக்கப்படுவதை உருவாக்க வேண்டும். பேசினா மட்டும் இங்கே போதாது. தீர்வு என்ன? தீர்வை நோக்கி எங்களது தமிழக வெற்றி கழகம் நடைபோட தொடங்கி இருக்கிறது. தீர்வு தான் எங்களுக்கு முக்கியம். பேசுவது எங்களுக்கு முக்கியம் அல்ல, செயல் மட்டுமே எங்களுக்கு பிடிக்கும். அந்த செயலை நாங்கள் அடையாளப்படுத்துகிற கூட்டமாக தமிழக வெற்றி கழக கூட்டம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பவனி வர துடிக்கிறது.
நாங்கள் பேசியவர்கள் அல்ல, செய்யக்கூடியவர்கள்.
அரசியலுக்கு புதியவர், அதே போல் வந்து விஜய் வந்து என்னுடைய தம்பி தான், எதிரி அல்ல என்று சீமானும், அரசியலுக்கு புதியவர் செயல்பாடு மூலியமாக தான் விமர்சனம் பண்ணுறோம் அப்படின்ட்டு திருமாவளவனும் இப்படி தான் விமர்சனம் பண்ணுறாங்க. உங்களை வந்து வேறு விதமான விமர்சனமே அவங்க வந்து முன்வைக்கல. அப்படிங்கிறப்ப இரண்டு பேரும் மீதும் இப்படி ஒரு காட்டமான விமர்சனம் தேவையா?
இல்லை, இவ்வளவு விமர்சனம் செய்யக்கூடிய தலைவர் பெருமக்கள் பொதுவாக அண்ணன் சீமான் அவர்கள் ஏன் இன்னும் ஒரு வார்டு கவுன்சிலர் கூட ஜெயிப்பதற்கு, வெற்றி பெறுவதற்கு துப்பில்லாமல் தடுமாறுகிறார்? எங்கள் அண்ணன் திருமா அவர்கள் கூட்டணி சேர்ந்து ஒரு 4 சட்டமன்ற உறுப்பினர்களையும் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் வைத்திருக்கிறார். அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என்று அண்ணன் பேசுகிறார். இந்த 4 தொகுதியிலாவது அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கிறீர்களா? அல்லது நாடாளுமன்ற தொகுதியில் 2 பேர் வெற்றி பெற்றிருக்கிறீர்களே, அங்கேயாவது அதிகாரத்தை உங்களால் கைப்பற்ற முடிந்ததா? ஆக இவர்கள் எல்லாம் பம்மாத்து வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள், பாசாங்கு வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் களமாட துடிக்கிறோம், நீங்கள் களமாடுவது போல நடிக்கிறீர்கள், அவ்வளோதான்.
சிலருக்கு எளிதாக அமைந்துவிடும், சிலருக்கு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் நாள் ஆகும். அதை தான் அவரும் குறிப்பிடுறாரு.
சிலருக்கு எளிமையாக வந்துவிடும், அவர்களோடு கூட்டணி வைத்துக் கொள்ளுங்கள், எதிர்காலம் நன்றாக இருக்கும்.
இல்லை, அவர் தான் தொடர்ந்து சொல்கிறாரு, தனித்து தான் நான் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு சீமான்.
யார் அந்த தற்குறியெல்லாம் நாங்கள் பேசுகிறதே கிடையாதுங்க. அவங்கெல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. நீங்கள் திருப்பி திருப்பி அது போன்ற ஆட்களை எல்லாம் எங்கள்கிட்ட கேட்காதீங்க. எங்கள் தலைவரே சொன்னார், களத்தில் நிற்பவர்களை பற்றி நாங்கள் பேசுவோம், யோசிப்போம். ஆனால் திருமாவை பற்றி பேசுவதற்கும் அவரை பற்றி வாழ்த்துவதற்கும் அவரை நாங்கள் வரவேற்பதற்கும் எங்களுக்கு முழு தகுதி உண்டு. ஏன்னா அவர் உருவாக்கிய அரசியல் தளத்திலிருந்து நானும் தனிப்பட்ட ரீதியில் உருவாக்கி வந்தவன். அந்த பெருமை எங்களுக்கு இருக்கிறது. அண்ணா, உங்களை நாங்கள் ஒரு நாளும் எதுவும் பேசிவிட மாட்டோம். உங்களது போராட்டத்திற்கு நாங்கள் வந்து வலிமை சேர்க்க புறப்படுகிறோம். நீங்கள் கண்ட லட்சியங்களை அடைய நாங்கள் துடிக்கிறோம். நீங்கள் தான் எங்களை இன்னும் வளர்த்தெடுக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆனால் நீங்கள் திமுகவுடன் கூட்டி சேர்ந்து எங்களை வசைபாடுகிற இடத்தில் நீங்கள் வருவீர்களேயானால் தயவுசெய்து ஒரு மாவட்ட செயலாளர் திமுகவை போல நீங்கள் செயல்பட வேண்டாம் என்று உங்கள் அன்பு தம்பி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தூய சக்தி தூய சக்தின்னு பேசுகிறீங்க. வாச்சாத்தி வன்கொடுமை வழக்கில் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு அதன் காரணமாக ஆட்சி இழக்கிறதுக்கு முக்கியமானவர் sengottaiyan. இப்போ அவரெல்லாம் பக்கத்தில் வச்சுட்டு எப்படி வந்து தூய சக்தின்னு உங்களால் சொல்ல முடியுது?
அதே செங்கோட்டையனார் அவர்கள் அம்மாவை ஆட்சியில் அமர வைத்த பெருமையும் உண்டு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, தூய சக்தினா 91 96 வரைக்கும் அந்த வாச்சாத்தி வன்கொடுமை வழக்கில்
எங்களுக்கு உங்களுக்கு மேலே தெரியும். வாச்சாத்தி மட்டுமல்ல, நான் மகாமகம் குளத்தில் குளிக்கிற போது கூட 109 பேர் இறந்ததை பேசுகிறோம்.
அந்த
ஏன் அதை விட சிதம்பரம் பத்மினி கற்பழிப்பு சம்பவமும் அந்த காலகட்டத்தில் தான் நடந்தது. இதை பற்றி பேசுகிற நீங்கள் தாமிரபரணி நதிக்கரையில் 100 ரூபாய் கூலி உயர்வு கேட்டு கொடுந்துயரை ஏற்படுத்தி 19 தமிழர்களை ஆற்றில் அடிக்க வைத்து அழகு பார்த்தீர்களே திமுக காரர்கள், அதை பற்றி பேசலாம்ல. அப்போ அவங்கெல்லாம் நல்லவங்களா?
மாஞ்சோலை தேயிலை தோட்ட விவகாரம்.
ஆமாம். அப்போ அவங்க சரியானவங்களா?
அவங்களுக்கு பதில் சொல்லுங்க. செங்கோட்டையனார் என்பவர் ஒரு கட்சியினுடைய அமைச்சராக இருந்தவர். வாச்சாத்தி சம்பவத்தில் 3 துறை தலையிட்டிருக்கிறது.
இல்லை
ஒன்று என்னை பேச விடுங்க, ஒன்று வனத்துறை, இன்னொன்று வருவாய்த்துறை, இன்னொன்று காவல்துறை. இந்த 3 துறையை சார்ந்தவர்களுமே ஏரிக்கரையில் அழைத்து கொண்டு போய் 18 பெண்களை பலாத்காரம் செய்ததோடு மட்டுமல்ல, ஊரில் இருக்கிற வீடுகளை தீக்கிரையாக்கினார்கள், ஆடு மாடுகளை தீயில் போட்டு கொளுத்தினார்கள், விளைந்திருக்கிற சோளத்தையும் நெற்பயிர்களையும் தீ வைத்து கொளுத்தி கருக்கினார்கள். இது கொடுங்கோன்மை ஆட்சி. எங்களுக்கு நன்றாக நினைவிருக்கிறது. ஆகையால் தான் 96இல் அப்படி பார்த்தா வருவாய்த்துறை அமைச்சரை நீங்கள் பேசணும்ல.
இல்லை, பொறுப்பு அமைச்சர் அவர் தானே. இல்லை, மூணுத்துக்கும் அந்த டிஸ்ட்ரிக்டை பொறுத்தவரைக்கும்
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, வருவாய்த்துறை அமைச்சரை கேட்கணும்ல, காவல்துறை அமைச்சரை கேட்கணும்ல, அதெல்லாம் கேளுங்க. ஆனால் செங்கோட்டையனார் அன்றைக்கு முதலமைச்சருக்கு கீழ் செயலாற்றியவர். முதலமைச்சரை தப்பு பண்ணியிருக்கிறாங்களே, முதலமைச்சரை சார்ந்த காவல்துறையை தவறு பண்ணியிருக்கே, அதை முதல்ல பேசுவோம்.
இல்லை, இது போன்ற குற்றச்சாட்டு உலகில் வைத்துக்கொண்டு தூய சக்தின்னு சொல்றது எப்படி? அது அந்த கேள்வியை முன்வைக்கிறாங்கல்ல.
மரங்களுக்கு இலையுதிர் காலம் உண்டு. இலையுதிர் காலம் வந்ததற்கு பிறகுதான் பூக்கிற காலம் உருவாகும். அவர் பூக்கிற காலத்தில் இணைந்திருக்கிறார். இலையுதிர் காலம் என்பது முடிந்து போன கதைக்களம். அவர்கள் அங்கே பணியாற்றிய விதம் அம்மையார் ஜெயலலிதாவிற்கு கட்டுப்பட்டு நடந்தார்கள். ஆகையால் பல விஷயங்களில் நாம் எல்லோர் மீதும் குற்றம் சாட்ட முடியும். இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் மீதே நாங்கள் குற்றச்சாட்டு வைக்க முடியும். பெருந்தகை பேரறிஞர் அண்ணா மீதே குற்றச்சாட்டு வைக்க முடியும் கீழவெண்மணி நிகழ்வில் எங்களால். ஆனால் இருந்தாலும் அரசியலில் ஒரு சில விடயங்களை தவிர்த்து தான் ஆக வேண்டும் என்பதையும், அதே பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் கொள்கைவாதியாக என்றால் தமிழ்நாட்டு அரசியல் தளத்தில் அவருடைய பங்களிப்பு மிகப்பெரியது. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்று அண்ணாதானே சொன்னார். அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் அண்ணன் செங்கோட்டையனாரை வாருங்கள், இது புது தோட்டம், பூத்து குலுங்குகிற தோட்டம் என்று தன்னந்தனியாக அனாதையாக நின்ற அண்ணன் செங்கோட்டையனாரை இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு பூந்தோட்டத்திற்குள் வரவழைத்திருக்கிறோம்.
அவரை தொடர்ந்து இதே போல சர்ச்சைகள் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுக்கு ஆளானவர்கள் ஏன்னா வந்து பல பேர் வந்து உங்களை நோக்கி வர பொழுது எப்படி மறுபடியும் அந்த ஆய்வு பண்ணுவீங்களா, இல்லை வந்து அப்படியே சேர்த்துப்பீங்களா?
நிறைய பேர் காத்திருக்கிறார்கள், கதவு திறக்கப்படவில்லை. திறந்தால்தான் வர முடியும்.
அவர் வந்து சேரவர்களை வந்து அவங்க நதி மூலம் ரிஷி மூலத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறீங்க.
அவர்கள் எல்லாத்தையும் கண்காணித்து கொண்டு தான் ஒவ்வொருத்தரையும் உள்ளே இழுப்பதை பற்றி பேசுகிறார். நான் எந்த அரசியல் கட்சியும் சார்ந்தவன் அல்ல.
அதனால தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் அந்த கேள்வி.
நான் எந்த சூழலிலும் நான் போராட்ட வாழ்வியல் சூழலில் வாழ்ந்தவன். ஒரு சாதாரண ஆடு மாடு மேய்க்கக்கூடிய குடும்பத்தில் இன்றைக்கும் என் தாயார் ஆடு மாடு தான் மேய்த்து கொண்டிருக்கிறார். அந்த குடும்பத்திலிருந்து வந்தவன். நான் செங்கச்சூளையில் பணியாற்றியவன். எனக்கு உழுக தெரியும், மண் வெட்ட தெரியும், கலப்பை பிடிக்க தெரியும், களக்கோட்டு எடுத்து களை வெட்ட தெரியும், இன்னும் சொல்லப்போனால் வரப்பு முழுக தெரியும். எல்லா வேலையும் பார்த்ததால் தான் இன்னும் என்னுடைய கைரேகைகளிலூட காயத்தெலும்புகள் மாறாமல் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஏழையை இன்றைக்கு அனுசரித்து அலங்கரித்து ஒரு மாபெரும் மக்கள் சக்தி இயக்கமாக இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தில் என்னை இணைந்து பணியாற்ற தலைவர் உத்தரவிட்டிருக்கிறார் என்றால் ஒரு சாமானியனுக்கு எவ்வளவு பெரிய மரியாதையை ஒரு மகத்தான மக்கள் தலைவர் கொடுத்திருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றே ஒன்று, அவர் ஏழைகளுக்கான தலைவன், இந்த ஏழையை அழகு பார்க்கிறார்.
சாட்டை துரைமுருகன் நாஞ்சில் சம்பத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு செயல்பாடுகள் மூலியமாக. ஒரு பல்வேறு கட்சிகள்லேருந்து இப்போ வந்து கடைசியாக இங்கே ஐக்கியமாயிருக்காரு அப்படின்னு. சமீபத்தில் கூட சாட்டை துரைமுருகனுக்கும் உங்களுக்கும் ஏதாவது சர்ச்சைகள், அதே போல் வந்து பேச்சுகள் ஏதாவது வேறு விதமாக பேசப்பட்டதா இல்லை வந்து?
என் அண்ணன் சுபா முத்துக்குமாரின் மனைவியை திருமணம் செய்தவன். அவருடைய மனைவியை அவன் திருமணம் செய்திருக்கிறது என்றால் அவன் தனிப்பட்ட ஒழுக்கத்தையோ தனிப்பட்ட ரீதியிலேயோ அவன் யார் என்றே எனக்கு இன்று வரை தெரியாது. அவனை பற்றி பேசுவதும் இல்லை. ஆனால் அவன் ஒரு சாக்கடை புழு. சாக்கடை புழுவை நாம் தொட்டு பார்த்தால் நமக்குத்தான் நாறும். ஆகையால் அவனை பற்றியெல்லாம் நான் பேசுவது கிடையாது. என் அண்ணன் சுபா முத்துக்குமார் வரலாறை பேசுகிற போது அவர் திருமண வரலாறையும் என்னால் பேச முடியும், கோடி முறை பேசுவேன். ஆகையால் சாக்கடை புழுக்களுக்கு நாங்கள் பதில் சொல்வதில்லை.
நிகழ்ச்சி பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கனிந்த நன்றி சார்.
நன்றி.